ajith படத்தால வாழ்க்கையே போயிடுச்சு. ரொம்ப நம்புன ஏமாத்திட்டாங்க. நடிகை புலம்பல். வாங்க பார்க்கலாம். அவள் பெயர் தமிழரசி படத்து மூலமா நடிகையாக அறிமுகமானவங்க தான் மனோ சித்ரா. அந்த படத்துல ஜெய்க்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்க. இது தொடர்ந்து நீர்ப்பறவை, வீரம், நேற்று இன்று, அந்தமான், புதிய முகம், ரூம்னு நிறைய திரைப்படங்கள்லயும் நடிச்சிருந்தாங்க. அழகும் திறமையும் இருந்தாலும் பெருசா எதையும் சாதிக்க முடியாம தவிச்சிட்டு இருந்தாங்க மனோ. இந்த சூழ்நிலையில அவங்க சமீபத்துல ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருந்திருக்காங்க. அந்த பேட்டி சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்காம். வாங்க அந்த பேட்டி என்னன்னு பார்க்கலாம். முதல் முதலா ஜெய்க்கு ஜோடியா அவள் பெயர் தமிழரசி என்ற படத்துல தான் அறிமுகமானாங்க. அந்த படம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுலே வெளியாச்சு. தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம்ன்ட்டு நிறைய மொழிகள்லயும் மனோ சித்ரா நடிச்சிருந்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில வீரம் படத்துல நடிக்க வாய்ப்பு வந்தோடனே கண்டிப்பா இந்த படம் எனக்கு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும் அப்படின்ட்டு ரொம்பவே எதிர்பார்த்தாங்க மனோ. சிவா இயக்கிய அந்த படம் தான் அஜித்தும் சிவாவும் இணைஞ்ச முதல் படம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அந்த படம் மெகா ஹிட்டானது என்னமோ உண்மைதான். ஆனா சமீபத்துல மனோ சித்ரா ஒரு பேட்டி ஒண்ணுல சொல்லியிருந்திருக்காங்க. வீரம் படத்தோட கதையை என்கிட்ட சொன்னாங்க. அப்போ படத்துல தமன்னா பாதியில இறந்துருவாங்க. அதுக்கு பிறகு நீங்க தான் அஜித் குமாருக்கு ஜோடி அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அதனால நானும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு அந்த வாய்ப்பை பயன்படுத்தினேன். ஆனா அதுக்கு பிறகுதான் தெரியும் அவங்க சொன்னது எல்லாமே பொய்யுண்டு. இருந்தாலும் அஜித் குமாருக்காக தான் அந்த படத்துல நான் நடிச்சேன். வீரம் படத்துல நடிச்சு என்னோட சினிமா வாழ்க்கையே பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க அந்த பேட்டியில.